அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நிறைவான ஆசைகள். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஆசைப்படுவதாக இருந்தால் அதிகம் ஆசைப்படட்டும். ஏனெனில் அவர் தம்முடைய இரட்சகனிடம் தன் ஆசையை கேட்கிறார். தன் இரட்சகன் நினைத்தால் எதையும் தருவான், அவனுக்கு எதுவும் தூரமானதல்ல. இந்த செய்தி இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே எட்டு எட்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யா அல்லாஹ் நீ நினைத்தால் என்னை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் நீ நினைத்தால் என் மீது அருள் புரிவாயாக என்று பிரார்த்திக்க வேண்டாம். மாறாக கேட்பதை வலியுறுத்தி கேளுங்கள். இது அல்லாஹுவை கட்டாயப்படுத்துவதாக ஆகாது. காரணம், அவனை கட்டாயப்படுத்துபவர் என்று யாருமில்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு மூன்று மூன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு என்ன வேண்டுமோ அதை அல்லாஹ்விடத்திலே கேள், நீ வலியுறுத்தி கேட்டாலும் அது குற்றம் பிடிக்கப்பட மாட்டாது. காரணம், ஆசைகள்தான் ஒவ்வொரு மனிதனையும் வடிவமைக்கின்றன. அந்த ஆசைகள்தான் ஒரு மனிதனுடைய தேவைகளை நிர்ணயிக்கின்றன. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற ஒரு செய்தி, உங்களிடமுள்ள பொருட்கள் அனைத்தும் செலவழிந்துவிடும், அல்லாஹ்விடத்தில் உள்ளவையோ என்றென்றும் நிலையாக இருக்கும். எவர்கள் கஷ்டங்களை உறுதியாக சகித்து கொண்டார்களோ அவர்கள் செய்யும் பல நற்காரியங்களுக்கு அவர்கள் செய்ததை விட மிக்க அழகான கூலியையே நாம் அவர்களுக்கு கொடுப்போம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் தொன்னூற்றி ஆறிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
உங்களில் ஒருவர் ஆசைப்பட்டால் அவர் எதை ஆசைப்படுகிறார் என்பதை சிந்தனை செய்து கொள்ளட்டும். காரணம், அவருடைய ஆசைக்கும் கூலி எழுதப்படும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே எட்டு ஆறு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் எதை ஆசைப்படுகிறோமோ அது நல்லதாக, நன்மைக்குரியதாக, நலவுகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருந்தால் அதற்காக வேண்டியும் அல்லாஹ் நமக்கு கூலி வழங்குகிறான். கூலி எழுதப்பட்டு நமக்கு கிடைக்கப் பெறுகிறது என்கின்ற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக ரீதியான உண்டான ஆசைகளை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். மறுமை நாளில் ஏற்படக்கூடிய ஆசை எப்படி இருக்கும்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயிர் தியாகிகள் சொர்க்கம் சென்ற பிறகு அல்லாஹ் அவர்களிடம் உங்களுக்கு ஏதேனும் ஆசை இருக்கிறதா என்று கேட்பான். அதற்கு அவர்கள், அந்த சொர்க்கவாசிகள், நாங்கள்தான் சொர்க்கத்தில் விரும்பியவாறு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமே, இதற்கு மேல் நாங்கள் ஆசைப்படுவதற்கு வேறு என்ன உள்ளது என்று பதிலளிப்பார்கள். இவ்வாறு மூன்று முறை மீண்டும் மீண்டும் அவர்களிடம் அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பான். ஏதாவது கேட்காமல் விடப்பட மாட்டோம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அவர்கள், எங்களுடைய இரட்சகனே, எங்கள் உயிர்களை மறுபடியும் நீ எங்கள் உடல்களில் செலுத்த வேண்டும். மற்றொரு முறை உனது வழியில் போராடி நாங்கள் வீரமரணம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று கூறுவார்கள். இன்னும் இதற்கு அனுமதி வழப்பட வழங்கப்பட மாட்டாது என்பதோடு மாத்திரமல்லாமல் இதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த தேவையுமே இல்லை என்பதை அல்லாஹ் புரிந்து கொள்கின்ற போது அவர்களை விட்டுவிடுகிறான் என்கின்ற இந்த செய்தி அகமது என்ற நூலிலே இரண்டு ஏழு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி உலக ரீதியான உண்டான ஆசைகள், மறு உலக ரீதியான உண்டான ஆசைகள் இருக்கின்றது. நாம் ஆசைப்படுவதற்கு அது நல்லதாக இருக்கின்ற போது நன்மைகள் எழுதப்படுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய ஆசைகளை நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஆசைகளாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.